மகதத்தில் ஸ்ரீகிருஷ்ணர். சிறைப்பிடித்த மன்னர்களை ஜராசந்தர் நரபலியிடப் போவதாக கேள்விப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணர் தர்மபுத்திரரிடம் கூறிவிட்டு பீமனுடனும் அர்ஜுனனுடனும் மகத தேசம் வந்தார். மகத தேசத்தின் தலைநகருக்கு போர் வீரர் உடையில் எவரும் எளிதில் நுழைந்து விட முடியாது. அதனால் பிராமணர்களைப் போன்று உடை அணிந்து கொண்டு கிருஷ்ணர், பீமன், அர்ஜுனன் மூவரும் பின்வாசல் வழியாக அரண்மனையின் உள்ளே நுழைந்தனர். பிராமண வேஷத்தில் இருந்த மூவரையும் கவனித்த ஜராசந்தன், பிராமணர் வேஷமிட்டு வந்திருக்கும் நீங்கள் உண்மையில் யார் என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், எண்பத்து ஆறு மன்னர்களை சிறையில் அடைத்து அவர்களை நீங்கள் சிவனுக்கு பலியிடப் போவதாக கேள்விப்பட்டோம். அன்பே உருவான சிவனுக்கு நரபலியா? அது அதர்மம் அல்லவா? அந்த அதர்மத்தை தடுக்கத்தான் நாங்கள் மூவரும் கிளம்பி இங்கே வந்தோம். நான் வாசுதேவ கிருஷ்ணன், இவர்கள் இருவரும் பாண்டுவின் மகன்கள் பீமனும் அர்ஜுனனும். மன்னரே, நீங்கள் சிறையில் உள்ள மன்னர்களை விடுதலை செய்யுங்கள், அல்லது எங்கள் மூவரில் ஒருவருடன் யுத்தம் செய்யுங்கள் என்றார் கிருஷ்ணர். அதை கேட்ட ஜராசந்தன், மாடு மேய்த்த கிருஷ்ணனுடன் நான் போரிட மாட்டேன். அர்ஜுனன் வயதில் சிறியவன், மிக இளைஞன், எனக்கு சமமான உடல் பலம் கொண்டவன் இதோ இந்த பீமன் தான். நான் அவனுடன் யுத்தம் செய்வேன் என்றான். மல்யுத்தம் ஆரம்பிக்கும் முன் ஜராசந்தன் தன் மகன் சகாதேவனை அழைத்து சிம்மாசனத்தில் அமர வைத்தான். அன்று கார்த்திகை மாதம் முதல் நாள். மலை போல உடல் படைத்த பலசாலிகளான பீமனும் ஜராசந்தனும் மல்யுத்தம் செய்ய ஆரம்பித்தனர். பல வகையான யுத்த முறைகளையும் பயன்படுத்தி மல்யுத்தம் செய்தனர் இருவரும். யுத்தம் பதிமூன்று நாட்கள் தொடர்ந்து நடந்தது. பதினான்காம் நாள் ஜராசந்தன் களைப்படைய ஆரம்பித்தான். பலம் வாய்ந்த பீமன் ஜராசந்தனின் கால்களின் மேல் பகுதியில் அவன் உடலை நெடுக்குவாக்காக இரண்டாக பிளந்தான். உடலின் இரண்டு பாதியையும் தூக்கி எதிர் எதிர் திசையில் எறிந்தான். உடல் பிளந்ததால் இறந்தான் ஜராசந்தன். அவனுடைய மகன் சகாதேவனுக்கு முடிசூட்டினார் ஸ்ரீகிருஷ்ணர். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மன்னர்கள் எண்பத்தாறு பேரையும் விடுதலை செய்தார். கிருஷ்ணர், பீமன், அர்ஜுனன் ஆகிய மூவருக்கும் நன்றி கூறிய மன்னர்கள் அனைவரும் தங்கள் நாடுகளுக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பினர். ஜராசந்தனின் தெய்வீக ரதத்தில் ஏறி ஸ்ரீகிருஷ்ணர், பீமன், அர்ஜுனன் ஆகிய மூவரும் தங்கள் நாட்டுக்கு திரும்பினர். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy P R சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஜராசந்தன் வதம் முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.